திருவொற்றியூர் 6வது தெற்கு வட்ட அதிமுக பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் R.மணிகுமார் Ex.MC ஏற்பாட்டில் K.குப்பன் Ex.MLA தலைமையில் நியமனம். முன்னாள் முதல்வரும் தமிழகத்தில் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தமிழகம் முழுவதும் பூத் வாரியாக 9 பேர் கொண்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதனையடுத்து பெருநகர சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலத்திற்குட்பட்ட 6வது தெற்கு வட்டத்தில் வட்ட செயலாளர் R.மணிகுமார் Ex.MC ஏற்பாட்டில் திருவொற்றியூர் கலைஞர் நகர் 4வது தெருவில் சன் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் 31.03.2025 திங்கட்கிழமை மாலை நடைபெற்ற பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் 6வது தெற்கு வட்டத்திற்குட்பட்ட 130, 141, 142, 143, 144, 145, 146, 147, 148, 149 ஆகிய 11 பூத்துகளுக்கான பொறுப்பாளர்களை திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் K.குப்பன் Ex.MLA அறிமுகம் செய்து நியமனம் செய்யப்பட்டதை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி. மூர்த்தி முன்னிலையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரான அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான DKM Chinnaiya பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் கழக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில துணை செயலாளர் KVS Subha Devarajan, காஞ்சி மண்டல தொழில்நுட்ப பிரிவு தலைவரும் திருவொற்றியூர் 7வது வட்ட அதிமுக மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக், 6வது தெற்கு வட்ட அவைத்தலைவர் எம் ராஜா, மா Manoharan, P Jeeva, Parasuraman, R Venkat, G Saravanan, SR Ravi, V Valli, S Malini ஆகியோருடன் பூத் கமிட்டி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் DKM Chinnaiya, Madhavaram V மூர்த்தி மற்றும் கே குப்பன் ஆகியோருக்கு ஆர் மணிக்குமார் ஆள் உயர மாலை அணிவித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் முன்னதாக புதியதாக நியமனம் செய்யப்பட்ட அனைத்து பூத் கமிட்டி ஆண் பொறுப்பாளர்களுக்கு புதிய பேண்ட் ஷர்ட் மற்றும் பெண் பொறுப்பாளர்களுக்கு புதிய புடவை ஜாக்கெட் ஆர் மணிக்குமார் எக்ஸ்எம்சி சார்பாக வழங்கப்பட்டிருந்தது என்பது மிக குறிப்பிடத்தக்கது.